சின்ன பொண்ணு, எங்க அம்மா ரெண்டு நாள் தான் நம்ம கூட இருப்பாவ. உனக்கு சமையல் தெரியாதுங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிடப்படாது. எப்படியாவது மேக்கப் பண்ணிடணும்.
அது உங்க கையில தாங்க இருக்கு.
என் கையில இருக்கா? என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லுங்க? நீ பாட்டுக்கு ஏதாவது உளறி வச்சிடாத. புறவு அதையே எடுத்துட்டு போயிட்டு ராமாயணம் பாடிட்டே இருக்க எங்க அம்மா. இதுக்கு தான் நான் சொன்ன பொண்ணை கட்டி இருக்கணும், நீ பாட்டுக்கு எவ்வளவு ஒருத்தர் இழுத்துட்டு வந்திருக்க அப்படி இப்படின்னு ஏதாவது புலம்பி தள்ளிடுவாவ. எப்படியாவது சமாளிச்சிடணும் பாத்துக்க.
சரிங்க, முயற்சி பண்றேன்.
என்னது முயற்சி பண்றியா? சரி சரி, வழக்கம் போல நானே சமையல் எல்லாம் பண்ணுங்க. நீ சும்மா பக்கத்துல நில்லு. அம்மா வந்து பார்க்கும்போது மட்டும் நீ சமையல் பண்ண மாதிரி நடிச்சிரு. அதை பார்த்து அம்மா நம்பிடுவாங்க.
அப்படியா? சரிங்க. எங்க அத்தை வராங்க. என்னம்மா சமையல் வேலை நடக்குதா? இல்ல அத்தை, சும்மா நேரம் போலனே பேசிட்டு இருந்தோம். பார்த்தா சமையல் பண்ண மாதிரி தெரியல, நேரம் போக்குக்கு பேசியிருந்த மாதிரி தான் தெரியும். தெரியும்ல, புறதுக்கு கேக்குறிய?
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சண்டை போடாத, சத்தமா பேசாத, மெதுவா பேசு, பணிவா பேசு.
டேய் பால் பாண்டி, நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்கா? நம்ம வீட்ல என்னைக்காவது சமையல் கட்டை எட்டி பாத்துருக்கிறியா? சமையல் கட்டி எந்த பக்கம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ஆமா, நீ எதுக்கு மிக்ஸி பிடிச்சிட்டு இருக்கா? ஓ, எல்லாமே நீ தான் அரைச்சு கொடுக்கணுமா? இவ அரைக்க மாட்டாளா?
ஏமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா கை தங்கலா பிடிச்சிருந்தேன் அவ்வளவுதான்.
தெரியுது தெரியுது, நீ கைத்தாங்களா பிடிச்சிருந்த லட்சணம். இன்னைக்கு என்ன சமையல் பண்ணிட்டு இருக்கா மருமலை? யாருக்கு தெரியும், அதை சமைக்கிற ஆள்கிட்ட தானே கேட்கணும். என்ன மருமலை?
ஏமா உங்களுக்கு மட்டன்னா நல்லா பிடிக்கும்ல, அதான் உங்களுக்கு பிடிச்ச மட்டன் குழம்பு வச்சிட்டு இருக்கா.
டேய் மோனே, அதை உன் பொண்டாட்டி வாய் திறந்து சொல்ல மாட்டாளோ? மகாராணி பேச கூட மாட்டாளோ?
என்ன சின்ன பொண்ணு சொல்லு சின்ன பொண்ணு, ஏன் இப்படி மச மசம் நிக்கா?
எத்தே அது வந்து குழம்பு. ஓஹோ, அதே நீ தான் சொல்லி கொடுக்கணுமோ? புரிஞ்சிட்டு மோனே புரிஞ்சிட்டு, இங்க என்ன நடக்குது எல்லாமே எனக்கு நல்லா புரியும். இதுக்கு தான் உன்னை அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், லவ் பண்ண பொண்ணை கெட்டாத, நான் பாட்டு உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து வைக்கேன்னு சொன்னேன். நீ கேட்டியா? ஒரு வார்த்தை சொல்ல. நம்ம சொந்தத்துல எத்தனை பொண்ணு இருந்துச்சு, யாராவது ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன்ல. உன்னை வச்சு விதவிதமா சமைச்சு போட்டுப்பாளே, நீயே உட்கார்ந்த மேனிக்கு சாப்பிட்டுக்கலாம்ல. நீ பாட்டு வயசுக்கு எங்க இருந்து ஒருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கா, சமைக்கவும் தெரியல ஒண்ணும் தெரியல.
ஏமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவளுக்கு நல்லா சமைக்க தெரியும். உங்க காலத்துல இருந்த மாதிரி எல்லாம் இப்ப இல்லாம அவளும் வேலைக்கு போறா, நானும் வேலைக்கு போறோம். வீட்டுல இருக்க வேலையை கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு மாத்தி மாத்தி செஞ்சு கொடுவோம், அவ்வளவுதான். சமையல் எல்லாமே அவ தான் வச்சிட்டு இருக்கா, நான் கூட மாட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
எனக்கு பார்த்தா அப்படி தோணல, நீ தான் சமைக்க மாதிரி தெரியும், அவ சும்மா தான் நின்னுட்டு இருக்கா. என்ன சமையல் பண்ணிட்டு இருக்கோன்னு கூட அவளுக்கு தெரியல. ஆமாத்தே, எனக்கெல்லாம் சமைக்க தெரியாது, நான் சும்மா தான் நின்னுட்டு இருக்கேன். உங்க பையன் தான் சமைச்சிட்டு இருக்காவ, என்ன இப்போ அதுக்கு? பாத்தியால பொண்டாட்டியே, பெரியவளுக்கு என்ன மரியாதை கொடுத்து பேசுறானி? நம்ம குடும்பத்துல யாராவது பெரியவளை எதிர்த்து பேசுறாங்களா? இவன் என்னடா இப்படி நல்லா நிக்க? எங்க அண்ணன் அப்பவே சொல்லிச்சு, இந்த பயலுவ விவரம் இல்லாம லவ் கிவனி வந்து நிப்பானுவ, நீ ஒத்துக்கிடவே ஒத்துக்கிடாத, அவளை கெட்டியே தீர்வேனி ஒத்த காலில் இருந்தாலும் நீ சம்மதிக்கவே சம்மதிக்காதன்னு சொல்லிச்சு. நான் தான் சரி பையன் ஆசைப்படுகானேன்னு சொல்லிட்டு சரின்னு சொன்னேன். இப்பதானே தெரியும் எல்லாம். எதுக்கு இப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அழுது கூப்பாடு போட்டுட்டு இருக்கிறிய?
எடி சின்ன பொண்ணு, அவிய பெரியவியா அவிய தான் ஏதாவது பேசிட்டு இருக்காங்கன்னா நீயும் கூட கூட பேசிட்டு இருக்கா. அவியல்கிட்ட முதல்ல இந்த சண்டை போட மாதிரி பேசுறது முதல்ல நிப்பாட்டு.
பெரியவியன்னா பெரியவிய மாதிரி நடந்துக்கிடணும், அப்ப எல்லா மரியாதையும் கொடுப்போம். நீங்க வேணா உங்க அம்மாவுக்கு பயப்படலாம், நான் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. என்ன தட்டி இப்ப பெரியவிய மாதிரி நடந்துக்கிடலாம்னு சொல்லுதா? மருமக சமைச்சிட்டு இருக்காளே, என்ன சமைக்கணும் பார்க்க வந்தது தப்பா? பார்க்க வந்ததெல்லாம் தப்பு இல்ல, இங்க வந்து ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீல்ல, அதுதான் தப்பு. கேள்வி கேட்ட பதில் சொல்ல வேண்டியதானே? அந்த காலத்துல எங்க மாமியார்லாம் என்னால என்ன கேள்வி எல்லாம் கேட்பாங்க தெரியுமா? இந்த காலத்துல உங்களை ஒரு கேள்வி கேட்டக்கூடாது, உடனே உங்களுக்கு கோவம் வந்துரும்.
ஏம்மா அம்மா சண்டை போடாதுங்கம்மா, ஏமா இப்படி எல்லாம் பண்றிய?
நீ என்ன இவளுக்கு பயந்துருக்கா?
ஏம்மா சண்டை போடாம இருங்கன்னு தெரியுமா சொல்ல உங்கள்ட்ட. நீங்க காலைல போய் இருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வரேன்.
லே மோனே, அம்மா சொல்ல கேட்டுக்க. லே மோனே, அம்மா சொல்ல கேட்டுக்க. இந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஒத்தே வராது. என்கிட்ட என்ன நினைக்கா? நம்ம சொந்தக்காரங்க கிட்ட இவதான் என் மருமகனை கொண்டு காட்டினா அவ்வளவுதான்.
அதனால ஒழுங்கு மரியாதை இவளை வெட்டி விட்டுட்டு அம்மா கூட வந்துரு. அம்மா உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கேன்.
ஏம்மா ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறிய? சின்ன பொண்ணு நல்ல பொண்ணுதாம்மா. அவ கொஞ்சம் கோவப்படுவா அவ்வளவுதான், மற்றபடி மனசுல ஒண்ணுமே வச்சுக்கிட மாட்டா. நல்ல அன்பான அமைதியான பொண்ணுமாவா. கல்யாணம் ஆகி இந்த மூணு மாசத்துலயே ஒரு நாள் கூட என்கிட்ட இப்படி சண்டை போட்டதே கிடையாது தெரியுமா? நீங்க அவள்கிட்ட அன்பா அமைதியா பேசினேன்னா அவளும் உங்கள்கிட்ட அமைதியா பேசுவா.
என்னத்தான் அமைதியா பேசுறதுக்கு? ஒரு சமையலும் தெரியல, ஒண்ணும் தெரியல. இவ ஆத்தா போய் என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாவளோ. இந்த பாருங்கத்தை, எங்க அப்பா அம்மா பத்தி ஏதாவது பேசணும்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துடுங்க. ஆமா, இப்ப மட்டும் நீ மனுஷியா தானே இருக்கா? என்னங்க இங்க பாருங்க, இதுக்கு மேல உங்க அம்மாவை என்கிட்ட ஒரு வார்த்தை பேச முடியாதுன்னு சொல்லுங்க. நீங்களும் உங்க அம்மா கூடயே போங்க. அதான் உங்களுக்கு வேற நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லாமல்ல, அவங்க கூடயே போங்க.
என்ன சின்ன பொண்ணு, அவிதான் ஏதோ கோவத்துல பேசுறேன்னு பார்த்தா நீயும் கூட கூட பேசிட்டு இருக்கா. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் எங்க அம்மாவை சமாதானப்படுத்திக்கிறேன்.
என்னத்தையும் பண்ணி தொலைங்க, என்ன விட்டுருங்க. பாத்தியில முன்ன எவ்வளவு திமிரா பேசிட்டு இருக்கா நீ? ஒரு புருஷங்கிற மரியாதை இல்ல, மாமியாருங்கிற மரியாதை இல்ல, என்னதான் வளர்ப்பு வளர்த்துருக்காளோ தெரியல.
ஏம்மா ஏம்மா இப்படி கிடந்து கூப்பாடு போட்டு கிடக்குறிய?
ஆமால, நான் இப்ப என்ன சொன்னாலும் உனக்கு கூப்பாடு போட மாதிரி தான் இருக்கும். இந்த பாரு, ஒழுங்கு மரியாதை அவளை விட்டுட்டு என் கூட வரதா இருந்தா வா, இல்லனா அம்மா ஒருத்தி இருக்கதே மறந்துரு. அவ்வளவுதான் சொல்ல பாத்துக்க.